சனி கடகத்திற்கு 7ஆம் இடத்துல கண்டகச்சனியா இருந்தவர் 8ஆம் இடத்துக்கு அஷ்டமத்து சனியா வந்தார். ஆரோக்கியத்தில் பல புது மாற்றங்களை செஞ்சிருப்பீங்க. எக்கச்சக்க மாற்றங்கள், இது வரைக்கும் பார்க்காத மாதிரி மாற்றங்கள்லாம் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. இந்த அஷ்டமத்து சனி 8ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்த்துச்சு. தொழிலில் பல மாற்றங்களை கடகராசி லக்ன நேரங்களுக்கு ஏற்படுத்துச்சு. இந்த காசு விஷயத்துல கொஞ்சம் கடன் வாங்க வேண்டி வந்தது, கொஞ்சம் தேவைக்கு அவசரத்துக்கு இல்லாமல் கஷ்டப்பட்டது, இந்த மாதிரி சூழல்கள்லாம் ஏற்பட்டு 2023 ஸ்டார்டிங்கில் சனி பயிற்சி ஆச்சு. கரெக்டாக சனி பயிற்சி பார்த்தீங்கன்னாக்கா ஜனவரிலே ஆச்சு. சனி கடகத்திற்கு 7ஆம் இடத்துல கண்டகச்சனியாக இருந்தவர் 8ஆம் இடத்துக்கு அஷ்டமத்து சனியாக வந்தார். இது வந்து எப்படின்னா, கண்டகச்சனி மோசம், அஷ்டமத்து சனி சில இடங்கள்ல மோசம், சில இடங்கள்ல புது வளர்ச்சி வாய்ப்புகளை கொடுக்கிறது. அஷ்டமத்து சனி முடியாத விஷயங்களை முடித்து வைத்து புதிய மாற்றங்களுக்கு நம்ம இட்டு செல்லக்கூடிய அமைப்பு தான் அஷ்டமத்து சனி. இங்கிலீஷ்ல அதை டிரான்ஸ்ஃபார்மிங் பீரியட்னு சொல்லுவாங்க. ஓகே, முழுமையா தன்னை புனரமைத்து கொள்ளும் காலம் அப்படின்றது. மாத்துறது வேற, புனரமைக்கிறது வேற. ஒரு வீட்டில் கொஞ்சம் விரிசல் விட்டுருச்சு, அது கொஞ்சம் சிமெண்ட் கிமெண்ட் வச்சு பூசி பெயிண்ட் அடிச்சா அது வந்து சின்ன மாற்றம் ஏற்படுத்து, சின்ன மாறுதல் செய்யறது. புனரமைக்கிறதுனா வீட்டையே மொத்தமாக இடிச்சுட்டு புதுசாக வீடு கட்டுறது. புரியுதுங்களா? அப்போ அஷ்டமத்து சனி வந்து மாற்றங்களை கொடுக்காதுங்க, ஆனால் புனரமைத்தலை ஏற்படுத்தும். நீண்ட காலமாக இருக்கிற விஷயங்கள்ல இருந்து நம்மை மாற்றி வேறொரு விஷயத்துக்கு கொண்டு போறது, நீண்ட காலமாக இருக்கிற பிரச்சனையை முடித்து வைத்து நம்மை அடுத்த கட்டத்திற்கு தயார்படுது, இந்த மாதிரி தான் அஷ்டமத்து சனி. ஸோ இந்த அஷ்டமத்து சனி ஜனவரிலேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லைங்களா? ஸோ நிறைய கடகராசி நேயர்களுக்கு அந்த ஒரு வருஷம் எது ஜனவரியிலிருந்து இந்த நவம்பர் டிசம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒரு வருட காலத்தில் எக்கச்சக்க மாற்றங்கள், இது வரைக்கும் பார்க்காத மாதிரி மாற்றங்கள்லாம் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. நிறைய பேர்த்துக்கு ஒரு உடம்புல ஒரு பெரிய பிரச்சனை வந்து ஐயோ உயிர் போயிடும் அல்லது காலம் ஃபுல்லாக படுத்து கிடக்கிற மாதிரி ஆயிடும்ன்ற அளவுக்கு பயம் வந்து, இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, கொஞ்சம் செலவு பட் சரியாயிடுச்சு, நான் இப்போ நல்லா நடக்கிறேன், ஓடுறேன், சாப்பிட்றேன், எல்லாம் பண்ணுறேன், அந்த லெவலுக்கு ஒரு பயத்தை காட்டிட்டு வந்துச்சு. புரியுதுங்களா? அஷ்டமச்சனி வந்தது வந்துச்சு, ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பயத்தை ஒரு காட்டு காட்டிடுச்சு. ஆரோக்கியத்தில் பல புது மாற்றங்களை செஞ்சிருப்பீங்க. அது வரைக்கும் ஃபுட்டில் கண்ட்ரோலே இல்லாத நேர்கள்லாம் இந்த 2023 அஷ்டமத்து சனியால் ஒரு உடல் பிரச்சனையோ அல்லது வேற ஏதாவது வந்து அதுக்கு மேலே நான் ஃபுட்டு நான் இதை சாப்பிடவே மாட்டேன், நான் இதுக்கு மேலே ட்ரிங்க்ஸ் குடிக்க மாட்டேன், இதுக்கு மேலே சிகரெட் குடிக்க மாட்டேன், இதுக்கு மேலே ரொம்ப கொலஸ்ட்ராலான விஷயங்கள் நைட்டில் சாப்பிட மாட்டேன், இந்த மாதிரி தன்னை ரொம்ப ஸ்ட்ராங்காக தன்னுடைய உணவு பழக்க வழக்கத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்புகளுக்கும் இந்த அஷ்டமத்து சனி உங்களை மாற்றிருக்கு. இதெல்லாம் தான் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இல்லையா? அது மட்டும் இல்லை, இந்த அஷ்டமத்து சனி 8ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்த்துச்சு. தொழிலில் பல மாற்றங்களை கடகராசி லக்ன நேரங்களுக்கு ஏற்படுத்துச்சு. தொழில்னா அது இன்க்ளூடிங் சேலரி, வேலை மாச வேலைக்கு போனாலும், மாசச்சம்பள வேலைக்கு போனாலும், சொந்தமாக காசு போட்டு தொழில் பண்ணாலும், அல்லது கமிஷன் ஏஜென்ட் மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும், உங்களுக்கு வருமானம் எதுலெல்லாம் வருதோ அதில் எல்லாத்துலேயுமே பலவிதமான மாற்றத்தை ஏற்படுத்துச்சுங்க.
ஒரு வருஷத்துக்குள்ள இத்தனை மாற்றமான்னு கேட்குற அளவுக்கு நிறைய மாற்றங்கள். புரியுதுங்களா? தொழில் மூடுற மாதிரி போய் மூடாம திருப்பியும் திறந்து வச்சு திருப்பியும் தொழிலை பெருசுபடுத்தி அந்த பெருசுபடுத்தினத்தை மூடலான்னு போய் அப்புறம் கடைசி இன்னொருத்தர் கூட சேர்ந்து அது இந்த மாதிரி ஒரு உதாரணத்துக்கு இந்த ஒரு வருஷத்துக்குள்ள இத்தனை தடவை இவ்வளோ விஷயங்கள் நடந்துச்சான்ற அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படும். புரியுதா? அதுல இப்ப நீங்க ஏற்பட்ட மாற்றங்கள் எதிர்காலத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய மாற்றங்கள் கடகத்திற்கு. ஸோ இப்போ இது வரைக்கும் ஒன்றும் பெரிய நன்மை இல்லை சார்னா பயந்துக்காதீங்க, அதெல்லாம் பிற்காலத்தில் ரிசல்ட் கொடுக்கும். அஷ்டமத்து சனி கொடுக்குற மாற்றங்கள் எல்லாமே பிற்காலத்தில் உங்களை வேற லெவலுக்கு கூட்டிட்டு போறதுக்கான மாற்றங்கள். 2023ல நிறைய பேத்துக்கு நிச்சயம் ஆச்சு. ஓகேங்களா? கல்யாணம் எவ்வளவு பேருக்கு ஆச்சுன்றது கேள்விக்குறிதான். ஆனால் நிச்சயம் ஃபிக்ஸ் பண்ணி அந்த லெவலுக்கு 2023 இறுதி பகுதியெல்லாம் ஃபிக்ஸ் எல்லாம் பண்ணிட்டீங்க. அல்லது பொண்ணு செட் ஆகி ஓகே இதுக்கு மேல நிச்சயதார்த்தம் தான் பாக்கி அப்படின்ற லெவலுக்குலாம் போயிருக்கு. ஓகேங்களா? 24 தொடக்கத்தில் அதெல்லாம் திருமணத்துல போய் முடியும். இப்போ நம்ம 2023 மட்டும் பார்க்குறோம், அதை மட்டும் பார்ப்போம். இந்த 2023 எது இருக்கோ இல்லையோ காசுல கொஞ்சம் டைட் ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் கையில ரெவன்யூ அமௌண்ட் புழங்குறதுல டைட் ஆயிடுச்சு. சரிங்களா? அந்த டைட்னஸ் அதுவும் குறிப்பாக ரெண்டாவது பாதியில், ரெண்டாவது ஜூன் இந்த சனி வக்கரமாகி குருவும் வக்கரமானாங்களே, September June July August September இந்த டைம்லலாம் நல்லாவே டைட் ஆயிடுச்சு காசு. சரிங்களா? அப்போது இந்த காசு விஷயத்துல கொஞ்சம் கடன் வாங்க வேண்டி வந்தது, கொஞ்சம் தேவைக்கு அவசரத்துக்கு இல்லாமல் கஷ்டப்பட்டது, இந்த மாதிரி சூழல்கள்லாம் ஏற்பட்டுச்சு. அல்லது நமக்கு வர வேண்டிய காசு அது வந்து வராமல் இழுத்துக்கிட்டு இருந்தது, கேட்ட நேரத்தில் கொடுக்காம போனது, அதனால் நமக்கு ஒரு முக்கியமான செலவு பண்ண முடியாமல் போனதெல்லாம் இந்த 2023 ரெண்டாவது பாதியில் ஏற்பட்டுச்சுங்க. சரிங்களா? பிள்ளைகளால் சில சில கஷ்டம், சண்டை வர்றது, பிள்ளைங்க கூட ஒரு டீனேஜ் பிள்ளைங்களா இருந்தால் அதுங்களை மிரட்டுறது, அடிக்கிறது, சண்டை போடுறது, அதுங்க உங்களை புரிஞ்சுக்காம உங்களை வெறுப்பேற்றுறது, செலவு ஓவர் செலவு வைக்கிறது, ஒரு டியூஷன் சேர்த்துட்டா அதில் போய் ஒழுங்காக படிக்காமல் லட்ச ரூபாய் வேஸ்ட் பண்ணி திருப்பி இன்னொரு டியூஷன் போகிறது, இந்த மாதிரி பஞ்சாயத்தெல்லாம் கடகராசி நேயர்களுக்கு 2023 ஏற்பட்டுச்சு பிள்ளைங்க மூலமாக. சரிங்களா? அதே மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு நினச்சாவே தடை, சண்டை இப்படியே போயிட்டு இருந்தது. அல்லது ஏதாவது ஒரு துக்க செய்தி, இப்படி குலதெய்வத்தை போய் பார்க்கறதுக்கு விடாம இழுத்து இழுத்து கஷ்டப்பட்டு தான் போய் பார்க்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இதெல்லாம் 2023. குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த ஆண்டு 2023ஓட கம்பேர் பண்ணும்போது, ஒப்பிட்டு பார்க்கும்போது எப்படி இருக்குன்றதை பார்க்கக்கூடிய ஒரு பதிவு தான். சார் இதுதான் 2024க்குன்னு தனியாக ஒரு பதிவு போட்டிருக்கீங்களா, அப்புறம் எதுக்கு சார் இருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எப்பயுமே நம்ம மக்கள், நம்ம எல்லாருமே இந்த வருஷம் பலன் எப்படி இருக்க போகுது, போன வருஷத்துல இவ்வளோ கஷ்டப்பட்டேன், இந்த வருஷம் நல்லா இருக்குமா, இந்த வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டேன், அடுத்த வருஷம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமா, இந்த மாதிரி கடந்த ஆண்டோட நம்ம கம்பேர் பண்ணக்கூடிய வழக்கத்தை வச்சிருக்கோம் இல்லையா? ஸோ மக்களுக்கு எளிமையாக புரியறதுக்காக தான் இந்த ஒரு கம்பேர் பண்ணி போன வருஷம் இப்படி இருந்துச்சு, இந்த வருஷம் இப்படி இருக்க போகுதுன்ற மாதிரி நான் கொடுத்துருக்கேன். ஸோ இது ஒரு முயற்சி, நீங்கள் பேராதரவு கொடுக்கணும். சரி, இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். Kadagam த்துக்கு சூப்பராக இருக்குங்க. 2023 கம்பேர் பண்ணும்போது பல மடங்கு பெஸ்ட்டு.
கடகத்துக்கு. நல்ல வருஷம், நல்லா ஆக்டிவாக இருங்க. சும்மா கெட்ட கெட்ட விஷயங்களில் போய் சின்ன சின்ன சில்லற விஷயங்களில் மைண்டை விட்டுட்டு இந்த காலத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நல்ல காலங்கள் எல்லா டைமும் வராது. வரும்போது நல்லா ஓடி ஆடி வேலை செஞ்சு தக்க வச்சு சம்பாரிச்சுக்கிறது அவங்கவுங்க கையில் இருக்குங்க. சரிங்களா? இப்போ 2024க்கு வந்துடுவோம். நாளில் என்னென்ன அமைப்பு அப்படின்றத பார்ப்போம். இன்னொன்றுங்க, கடகத்திற்கு 10ஆம் இடத்தில் குரு இருந்தாருங்க. சரியா? இதுவுமே வந்து தொழிலில் வந்து கொஞ்சம் சுணக்கத்தையும் ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு ரொம்ப ஸ்பீடு, அந்த ஸ்பீடுன்றது இல்லாமல் அப்படியே இழுத்து இழுத்து தொழில் பண்ணிட்டு இருந்த அந்த அமைப்பையும் ஏற்படுத்துச்சு. அந்த அமைப்புகளும் இந்த 2024 எப்படி மாறுதுன்றதை பார்க்கலாம். இப்போ 2024 மாதம், இந்த ஆண்டின் தொடக்கம் ஜனவரி, குரு வக்ர நிவர்த்தி அடைந்து 10ஆம் இடத்துல இருக்காரு. 10இல் குரு பதவியை தொலைப்பார்னு ஒரு பழமொழி இருந்தாலும் கூட இந்த இடத்துல குரு வந்து ஓரளவுக்கு நட்பு வீட்டில் வலுவாகவும் இருக்கிறதுனால நீங்க ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அந்த குரு தனியா இருந்தால் தான் பிரச்சனை. 10இல் குரு தனியா இருந்தா மட்டும்தான் பிரச்சனை. ஆனா 10ல் இருக்கக்கூடிய குருவை சனி தன்னுடைய 3ஆம் பார்வையை பார்க்கிறாரு. ஸோ சனி வந்து கர்ம ஜீவனக்காரகனா இருக்கிறதுனால அது வந்து தொழிலில் கஷ்டங்கள் வந்து புயல் வீசினாலும் கூட தப்பிச்சிடலாம். தொழில் பிரச்சனை வராது. வேலை போற மாதிரி இருந்தாலும் கூட தப்பிச்சிடலாம், வேலை போகாது. சரியா? அப்படியே போனாலும் கூட இம்மீடியட்டாக அடுத்து ஒன்று கிடச்சிரும், அதே அளவு சேலரி அல்லது அதை விட மேலே. ஸோ பெருசாக பாதிப்புகள் கிடையாது. புரியுதா? ஏப்ரலுக்கு மேலே குரு 11க்கு போறாருங்க, மே மாசம்லேருந்து. அப்போதான் உங்களுக்கு ஆக்சுவலாக கோல்டன் பீரியடுங்க. ஏன்னா கடகத்துக்கு ராகு கேதுக்களும் இப்போ சூப்பராக இருக்குங்க. சரியா? நல்லா இருக்கு. இந்த ராகு கேது எப்படி முதல்ல உங்களுக்கு வந்து 4ஆம் இடத்துல இருந்து கடுமையான மன அழுத்தத்தையும் டென்ஷன் டார்ச்சரையும் கொடுத்துட்டு இருந்ததுங்க. சரிங்களா? ஆனால் இப்போ 3ஆம் இடத்துக்கு கேது வந்து சூப்பர். அதே மாதிரி உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு ராகு போகிறதும் சூப்பர். ஆன்மீக காரியங்கள் அதிகமாக ஈடுபடுறது, கோயில் விஷயத்துக்கு போகிறது, உக்ர தெய்வங்களை வந்துட்டு பூஜை பண்ணுறது, மனித உருவும் மிருகத்தலையும் கொண்ட தெய்வங்களை பூஜை பண்ணுறது, துர்கை அல்லது காளியை பூஜை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக நடக்குங்க. பல பிரச்சனைகள், மனக்குழப்பம், ஹெல்த் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, வீடுனா கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த மாதிரி வீட்டில் பிரச்சனை, இந்த மாதிரி வீடு வாங்குறது விற்கிறதுல பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, லோன் கிடைக்காம வீடு பாதியில் நிற்கிது, இந்த மாதிரி பிரச்சனைகள் அத்தனையும் தீந்துரும் இந்த 2024. ஏன்னா அந்த நாளில் கேது கெடுத்துக்கிட்டு இருந்தார் அதையெல்லாம், இப்போ அதை மாற்றிட்டார். ஸோ இது ஒரு பெஸ்ட்டு. ராகு 9க்கு போகிறது ஃபாரின் டிராவல், நீண்ட தூர பிரயாணங்கள், கோயில் சுற்றுலாக்களுக்கு போய் அதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அல்லது ஒரு நன்மை, தூரமாக இருக்கிற கோயிலுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி டீச்சிங் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு ஒரு திடீர் ஆதாயம், ஒரு திடீர் வளர்ச்சி, ஒரு எதிர்பார்க்காத ஒரு வளர்ச்சி, ஒரு திடீர் லக்கு, ஒரு குருட்டு அதிர்ஷ்டம். ஆனால் அந்த குருட்டு அதிர்ஷ்டம் இன்னொருத்தர் பாதிக்கப்பட்டு அதனால் உங்களுக்கு கிடைக்கும்.
ஸோ இதெல்லாம் இந்த ராகு 9ல் இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. சரிங்களா? ஸோ ராகுவும் கேதுவும் சூப்பருங்க. குருவுமே மேற்கு மேலே 11ஆம் இடத்துக்கு வந்து சூப்பரோ சூப்பர். ஓகே, தொழில், பொருளாதாரம், சொத்து வாங்குறது, அபிவிருத்தி, வளர்ச்சி, ஃபைனான்ஸு எல்லாம் பக்கா. சகோதர சகோதரிகளால் நன்மை எல்லாம். திருமண வாழ்க்கையில கஷ்டப்பட்டு பிரிவு இந்த மாதிரி பிரச்சனைகளால், ஏன்னா கடந்த 2020லேருந்தே கடுமையான பிரச்சனை குடும்பத்துலலாம். கடகராசி லக்ன நேரம் நிறைய பேருக்கு டைவர்ஸே ஆயிடுச்சு, நிறைய பேர் பிரிஞ்சு கிடக்குறாங்க, இதுக்கு மேலே சேர்ந்து வாழ்றது கஷ்டன்ற மாதிரி. அப்போ இரண்டாவது திருமண அமைப்பு அதெல்லாமே இந்த குரு மே மாசத்துல வரும்போது சூப்பராக நடக்கும். புரியுதுங்களா? ஸோ இதுதான் நிலைமை. 2024ல் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், கல்வியில் 2023ல் பல பிரச்சனை, தடை, ஃபெயிலு, மார்க் வரல, ரிப்பீட்டு, அட்டம்ப்ட்டு, இந்த மாதிரி போயிட்டு அது அத்தனையும் இந்த 2023ல் மாறுங்க. கல்வி சிறப்பாக வேலை செய்யும், நல்ல கோர்ஸ் கிடைக்கும், நல்ல படிப்பு வரும், நல்ல எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வேலை வாங்குற அமைப்புகள்லாம் உங்களை தேடி வரும். அதனால் நீங்கள் வந்து எக்காரணம் கொண்டும் கவலைப்படாதீங்க, நல்லா இருக்கு, கவலைப்படாதீங்க, சூப்பராக இருக்குது. நான் ராகு கேது பார்த்துட்டோம், குருவும் பார்த்துட்டோம், இப்போ சனிக்கு வருவோம். அஷ்டமத்து சனி தாங்க, ஆனால் அவரு பலம் பெற்று இருக்காருங்க, விபரீத ராஜயோகம். சரிங்களா? இது வந்து சரள யோகம்னு சொல்லுவாங்க. அட்டமத்தோன் 6, 8, 12 இடங்களில் ஏதாவது ஒன்றில் பலம் பெற்று சுபகிரகங்களுடைய அமைப்போடு இருக்கும்போது, பார்வை அல்லது சேர்க்கையோடு இருக்கும்போது அது விபரீத ராஜயோகம். ஸோ அப்போ உங்களுக்கு சனி விபரீத ராஜயோகத்தில் இருக்காருங்க, நல்லது. சரிங்களா? திடீர் அதிர்ஷ்டம், குருட்டு அதிர்ஷ்டம், லாட்ரி, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உங்களுக்கு தான் வரும். சரிங்களா? இன்சூரன்ஸ் காசு எங்கேயோ எப்பயோ யாரோ செத்து போயிட்டாங்க, அவங்களுடைய சொத்துல எங்கேயோ ஒரு பங்குல நீங்கள் ஏதோ ஒரு தூரத்து சொந்தமாக வர்றீங்க, ஆனால் நீங்களும் கையெழுத்து போடணும், அதுக்கு ஒரு 1 லட்ச ரூபா காசு, இந்த மாதிரி ஏதாவது 8ஆம் இடத்தினால ஏற்படுங்க. சரிங்களா? கவர்மெண்ட் ஃபீல்டில் இருக்கவங்க அண்டர் கட்டிங்னால நிறைய பொருள் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் சற்று பார்த்து மனசாட்சியோட வேலை செய்யுங்க. ஏன்னா அதை அவ்வளோ என்கரேஜ் பண்ணக்கூடாது. சரிங்களா? பார்த்து, ஆனால் உங்களை தேடி வரும், அந்த மாதிரி விஷயங்கள் உங்களை தேடி வரும். சரிங்களா? பார்த்துக்குங்க. சரி, அப்போ இந்த மாதிரியான அமைப்புகள் வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய விஷயங்கள்ங்க. அதே மாதிரி சைக்கியாட்ரி, மனவளத்துறை, மனோதத்துவம், forensic psychiatry, forensic psychology, forensic investigation, forensic medicine, postmortem பண்ணுறவங்க, தடயவியல் ஆட்கள், அது சார்ந்த டாக்டரு, கழிவு உறுப்புகளை சுத்தம் பண்ணக்கூடிய அந்த மாதிரி, இப்போ வந்து கேஸ்ட்ரோ என்ட்ராலஜிலாம் ஒரு மாதிரி கழிவு உறுப்புகளை கனெக்ட் பண்ணக்கூடிய விஷயம்தான். ஸோ அந்த மாதிரி டாக்டரு, அந்த மாதிரி துறைகளில் வேலை செய்கிறவங்க, ஓகே, பெட்ரோலியம் துறை, அதே மாதிரி கழிவு நீர் சுத்திகரிப்பு, நிலத்தடி நீர், இந்த மாதிரி இது மாதிரி 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தோல் பதனிடும் துறை, இதெல்லாம் 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட எல்லாமே உங்களுக்கு அதில் அந்த துறைகளில் நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, தொழில் பண்ணுறீங்கன்னா சூப்பர் சக்ஸஸ் இப்போ. ஏன்னா சனி சூப்பராக இருக்காரு, விபரீத ராஜயோகத்தை கொடுக்குறாரு, புரியுதா? ஸோ குரு நல்லா இருக்காரு, ராகுகேதும் நல்லா இருக்காங்க, சனியும் சூப்பர் தான். அஷ்டமத்து சனி மாற்றங்களை இந்நேரம் கொடுத்துருப்பாரு, இது வரைக்கும் கொடுக்காதவர் இல்லை. போன வருஷம் ஒரு வருஷமா இருக்காருல்ல, இந்த வருஷம் புதுசாலாம் கொடுக்க போறது இல்லை. ஆல்ரெடி உங்களுக்கு அஷ்டமத்து சனியோட பாதிப்புகளை ஓரளவு கொடுத்துருப்பாரு, மாற்றங்களை. புதுசாக இனி ஒன்றும் செய்ய மாட்டார், ஒரு தடவை கொடுத்துட்டாருன்னா விட்டுருவார், அவ்வளோதான். ஸோ இப்போ நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதே மாதிரி கிட்னி சார்ந்த விஷயங்கள், யாருக்காவது ஸ்டோனு, ஏதாவது இன்ஃபெக்ஷனு, ஏதாவது வலி, இந்த மாதிரி ஏதாவது போன வருடங்கள் வந்திருந்தால் பிரச்சனை இல்லை. ஒருவேளை வராமல் இருந்தால் இந்த வருஷத்தில் வரலாம். அப்போ தண்ணி நிறைய குடிங்க. என்ன ஒரு நாள் போய் டாக்டர்கிட்ட காட்டி மருந்து மாத்திரை வாங்கிட்டு வந்து ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா போதும், அந்த தொல்லை அத்தோட முடிஞ்சுச்சு. சனி அதைத்தான் செய்வார், வேற எதுவும் செய்ய மாட்டார். போய் கிட்னி மாத்திரை அளவுக்குலாம் போக மாட்டார், பயப்படாதீங்க, சரியா? அது சார்ந்த ஒரு செலவு. 8ஆம் இடம் கிட்னி, கழிவு நீர், யூரினரி இன்ஃபெக்ஷன், அந்த மாதிரி பெண்களாக இருந்த மாதவிடாய், கருப்பை, இது மாதிரி சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒன்றுல பிரச்சனை, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ மொத்தத்தில் Kadagam த்துக்கு சூப்பராக இருக்குங்க. 2023 கம்பேர் பண்ணும்போது பல மடங்கு பெஸ்ட்டு Kadagam த்துக்கு. நல்ல வருஷம், நல்லா ஆக்டிவாக இருங்க. சும்மா கெட்ட கெட்ட விஷயங்களில் போய் சின்ன சின்ன சில்லற விஷயங்களில் மைண்டை விட்டுட்டு இந்த காலத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நல்ல காலங்கள் எல்லா டைமும் வராது. வரும்போது நல்லா ஓடி ஆடி வேலை செஞ்சு தக்க வச்சு சம்பாரிச்சுக்கிறது அவங்கவுங்க கையில் இருக்குங்க, சரிங்களா? சரி, இருந்தாலும் இது கோச்சார பலன் நேயர்களே, அவர் அவர்களுடைய ஜனன ஜாதகம் ரொம்ப முக்கியம். ஜனன ஜாதகத்தில் தசபுக்தியும் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா ஓஹோன்னு இருக்கும், சப்போர்ட் பண்ணலைன்னா சுமாராக இருக்கும். ஸோ பார்த்துக்குங்க உங்கள் தசை என்ன அப்படின்றது. உங்களுக்கு உகந்த கிரகங்கள், அதனுடைய பரிகாரங்கள், மற்ற விஷயங்களை உங்கள் ஜாதகத்தின் மூலமாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? மற்றபடி Kadagam என்ன பரிகாரங்கள் செய்யணும், என்ன வழிபாடுகள் செய்யணும்னு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட்டில் 2024க்குன்னு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் Kadagam த்துக்கு, அதை போய் பாருங்கள். அதில் தெளிவாக கொடுத்துருக்கேன். சொன்னதே ரிப்பீட் பண்ணுற மாதிரி ஆகிடும் இதில், அதனால் வேண்டாம், சரிங்களா? சரி, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க நேயர்களே. நான் சொன்ன விஷயங்கள் 2023லயோ 24லயோ உங்களுக்கு நடந்தது, நடந்துகிட்டு இருக்குது, நடக்க போகுதுன்ற மாதிரி தெரியுது அப்படின்னா கமெண்ட்ஸில் எழுதுங்க. அப்போ தான் உங்களை போல் ஒரு ஊக்கத்தை தேடி இந்த மாதிரி பதிவுகளை பார்க்க வர நேயர்களுக்கு அது ஒரு பெரிய ஊக்கமாக இருக்கும் நேயர்களே. நம்மளால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப், சரிங்களா? சரி, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கொள்வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.